சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போ.
இரவு ஒன்பது மணி பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெறும். இந்த பஜனையும் அன்னதானமும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு ஐயன் ஐயப்பன் ஆசிக்கும் அருளுக்கும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை திரு திருமதி K V K Masilamani Punitha அவர்கள் குடும்பத்தார்கள் ஏற்று நடத்தியுள்ளார்கள். இன்று தமிழ் தேதி ஒன்றாம் தேதி அவருடைய பிறந்த நாள். இங்கிலீஷ் தேதி வந்து நாளைக்கு பதினேழாம் தேதி. அவரு அனைவரும் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவரும் அவர் குடும்பத்தாரும் எந்த நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல ஐஸ்வர்யம் சகல செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் அவர்களும் இந்த பஜனைக்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த பலன் அனைவரும் கிட்டமாக வேண்டியும் அனைவரும் ஒரு மூணு கூட்டு பிரார்த்தனை செய்வதை கேட்டுக்கொள்கிறோம். சரி வாங்க அம்மா, வாமா புனிதவள்ளி வாங்க சாமி, வாங்க குருசாமி எல்லாம் வாங்க, எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க வாங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து பூங்கு பெருஞ்சன்னலோடு கயல் உகல பூங்கொழி பொன்மடு கண்படுத்த தேங்காதை உக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீரூரின் பாவாய். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காம செல்வம் நிறைந்தீரூரின் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீரூரின் பாவாய். வான்முகில் வளாதுரிய மலிவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அரங்கம் ஓங்க நற்றவம் மேல்மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை அன்னதாச அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளாசியோடு பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் அவரை என்றும் மறவாத வரம் உங்களுக்கு கொடுக்க வேண்டுமா எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா. ஆ.